நாயகன், வேதத்தின் தாயவன், வேள்வியின் நாயகன், பிரணவத்தின் பொருளுரைத்த நாயகன், முத்தமிழ் ஆனவன், மதுராந்தகத்தை ஆளும் ஆதி ஆறுமுக சுவாமி பரியேறி வரார், வரார், வரார். வெற்றிவேல் முருகனுக்கு! முதலில் சம்ஹார நிலைகள் கொண்டு கஜமுகாசூரனை சம்ஹாரம் செய்வதற்காக போர் தொடுத்தா. எங்கு இருக்கிறாய்? ஒளிந்து கொண்டாயா? என் முகம் பார்த்து நான் கஜமுகாசூரன் வந்திருக்கிறேன். முன்பாக எழுந்தருளு முருகா, முன்பாக எழுந்தருளு.
வருகிறானா?
சிறு பிள்ளை, சிறு பிள்ளை, சிறு பிள்ளை தானே நீ. என்னை வதம் செய்வதற்கு எவருமே நீ பிறப்பதில்லை, பிறக்க. யாரடா அவன்? எங்கே ஒளிந்து கொண்டிருக்கிறான் அந்த சிறு பிள்ளை? என் முன் தோன்ற சொல்லும். எவள் அழைக்கிறேனே, கேட்கவில்லையா? என் முன் தோன்று.
சிறுபிள்ளை நீ, என்னை உன்னால் என்ன செய்ய முடியும்?
அரே முருகா, என் முன் தோன்றி என்னை சம்ஹாரம் வீரவேல்
வேல் முருகனுக்கு. வெற்றிவேல், வீரவேல் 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 வீரவேல்
வெற்றிவேல், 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 வெற்றிவேல்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சூரசம்ஹார மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
எல்லோரு பாடம் எல்லோரு பாடம் தொடு முருகா, எல்லோரு பாடம் தொடு முருகா. முருகா, எங்கே மீண்டும் ஒளிந்து கொண்டாயோ?
எங்கே ஓடுகிறாய்?
நான் அழைத்தேனே, உனக்கு கேட்கவில்லையா முருகா? முருகா, பாணம் தொடு, தைரியம் இருந்தால் பாணம் தொடு என் மீது. நான் இரவாவரம் பெற்றவன், ஈசனிடம் வரம் பெற்றவன், இரவாவரம் பெற்று புவியில் ஆண்டு கொண்டிருக்கும் நாயகன் கஜமுகாசூரன். எம்மை பிளந்தெறிய உமக்கு எத்தனை தைரியம் இருக்கிறது?
வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு! வேல் முருகனுக்கு!